நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தற்போதைய சமூக வலைதளத்தில் வந்து செல்வராகவனுடைய இன்டர்வியூ தாங்க பெரிதளவுக்கு வந்து பேசப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு துள்ளுவதோ இளமை, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காதல் கொண்டேன், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செவன்ஜி ரெயின்போ காலனி, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு புதுப்பேட்டைன்னு சொல்கிற நான்கு திரைப்படங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து வெற்றி திரைப்படமாக கொடுத்த செல்வராகவன் வந்து ஒரு முதன்மை டைரக்டராக வந்து அவரோட கால் தடத்தை வந்து பதிச்சிருந்து வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு அவரோட இன்டர்வியூவில் வந்து அவர் கொடுத்திருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தில் ஒருவன் டூ திரைப்படம் வந்து எப்போ வரப்போகுதுன்னு சொல்கிற கேள்விக்கு வந்து அவரோட பதிலே வந்து மனமே உணர்ந்து உடஞ்சி போச்சுன்னு தாங்க நம்ம சொல்ல ஆகணும். அதாவது ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியாயிருந்து அந்த திரைப்படத்தில் எனக்கு கிடைக்கப்பட்ட தீராத வலியாக இருந்தாலும் சரிதான், தீராத சோகத்திலிருந்து நான் இன்னைக்கு வரைக்குமே வந்து வெளியே வரலாங்க. அதனால் ஆயிரத்தில் ஒருவன் டூ திரைப்படம் வந்து நான் எப்போ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து தெரியல தாங்க நம்ம சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தில் ஒருவன் ஒன்றாவது பாகத்தில் வந்து ப்ரொடியூசர் ரீதியில் வந்து அறுபது பர்சன்டேஜ் மட்டும்தாங்க அவர் வந்து போட்டிருந்தார். பேலன்ஸ் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நான் அடைக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் வந்து எனக்கு மட்டும்தாங்க தெரியும். கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு வருடங்கள் ஆக வந்து அந்த திரைப்படத்தோட கடனை வந்து நான் அடைச்சி முடிச்சிருக்கேன்னு வந்து அவர் கூறியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செல்வராகவனுடைய பிரம்மாண்ட படைப்பில் உருவான திரைப்படம் தாங்க ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து கார்த்திக், ரீமா சென், ஆண்ட்ரியா, பார்த்திபன் உள்ளிட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகர் நடிப்பில் வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷோட அருமையான இசையமைப்புமே வந்து அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு மெயினான ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்திருந்தாங்கன்னு சொல்லணும். நாற்பது கோடி பட்ஜெட்டில் உருவான அந்த திரைப்படத்துக்கு வந்து வெளியான அந்த டைம் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லைந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். நான்கு வெற்றி திரைப்படத்தை கொடுத்த செல்வராகவன் அவருடைய பிரம்மாண்ட படைப்பில் வந்து ஆயிரத்தில் ஒருவன் டூ திரைப்படத்தை வந்து அந்த அவர் வந்து என்ன கூறியிருந்தாருன்னா, அந்த இன்டர்வியூவில் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த படத்துக்காக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து கோல்டன் ஸ்பேராக தாங்க இருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாருமே வந்து எப்படி அந்த திரைப்படத்துக்கு வந்து உழைக்கணுமோ அந்த திரைப்படத்துக்கு வந்து பிளானோட அந்த கதையோட கரெக்டாக வந்து உழைச்சனால தாங்க அந்த திரைப்படம் வந்து அவ்வளோ ரீதியில் வந்து உருவாயிருந்து. எப்படி எல்லாமோ ரெண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு அந்த லொக்கேஷனை வந்து சூஸ் பண்ணி அந்த லொக்கேஷனுக்கு வந்து நான் எப்படி அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கணும்னு நினச்சேனோ அந்த வழியில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து நான் எடுத்து முடிச்சேங்க. நான்கு திரைப்படம் வந்து கொடுத்த வெற்றி அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து கொடுத்தது இல்லைங்க. ஆனால் அந்த இந்த திரைப்படத்தை தாங்க நான் நம்பி வந்து, அதாவது மக்கள் ரீதியில் வந்து நல்ல வரவேற்பு கிடைக்கணும், மக்கள் ரீதியில் வந்து நல்ல திரைப்படங்களை வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு கொண்டு போய் கொடுத்த திரைப்படம் தாங்க ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். கோல்டன் ஸ்பேராக கொண்டு போன ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துக்கு வந்து golden moment, golden man, golden திரைப்படம், golden director, golden producer, golden music director, golden co act actor இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான விருதுகள் கிடைக்குன்னு சொல்கிற ஆசையில் தாங்க நான் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை வந்து நான் வெளிப்படுத்தினேன். ஆனால் அந்த திரைப்படத்துக்கு கொடுத்த மக்களுடைய ரியாக்ஷன் மூலம் வந்து எனக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து அந்த கஷ்டத்துலேருந்து நான் மீள முடியலைங்க, அந்த வேதனையிலேருந்து. அதனால் ஆயிரத்தில் ஒருவன் டூ திரைப்படம் வந்து நான் எப்போ எடுக்கிறேனா இல்லையான்னு யாருக்குமே தெரியாதுங்க. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் வந்து எனக்கு மிகப்பெரிய வேதனை கொடுத்த நிலையில் வந்து ஆயிரத்தில் ஒருவன் டூ திரைப்படம் வந்து வெளியாகுமா இல்லையான்னு தெரிலங்க. ஆனால் தற்போதைக்கு இவ்வளோ நாட்கள் கழித்து ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் வந்து வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் இருக்கிற மீட்டிங் எடுத்தவங்க கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எத்தனை காலங்கள் வந்து அது வந்து வெளியாகி ஹிட் ஆனாலுமே வந்து அந்த டைம் வந்து நம்ம நினச்சது நடக்கலை அப்படின்னு சொல்லும்போது அந்த வலியும் அந்த வேதனையும் வந்து அது மீள முடியாத ஒரு வலின்னு சொல்லியிருந்தாருங்க. பதினஞ்சு வருடங்களாக வந்து அந்த கடத்தை நான் வந்து அடைச்சிருக்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து பெரிய லெவலுக்கு எந்த திரைப்படத்தையுமே வந்து அவர் இயக்கப்படலன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மயக்கம் என்ன திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தார். இரண்டாம் உலகம் அந்த திரைப்படம் எல்லாம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வரவேற்பு கிடைக்கப்படலன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் அவருக்கு கிடைத்த தோல்வியின் மூலம் வந்து அவர் எந்த ஒரு திரைப்படத்துக்குமே வந்து டைரக்டர் இதில் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணவே இல்லைங்க. அடுத்து சின்ன சின்னதாக வந்து லிரிஸ்ட் ரைட்டர், சின்ன சின்ன திரைப்படத்துக்கு வந்து சின்ன சின்ன கோ ஆக்டராட்டை வந்து அவர் நடிச்சிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட ரீசன் ரீதியில் வந்து அவர் தனிப்பட்ட ரீதியில் பகாசுரன் அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து மோகன்ஜி இயக்கத்தில் வந்து நடிச்சிருப்பாருங்க. அந்த திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கிடச்சிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். தற்போதைக்கு ரீதியில் வந்து தனுஷுடன் ராயன் திரைப்படத்தில் வந்து நடித்து முடிச்சிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து அவர் ஆயிரத்தில் ஒருவன் டூ திரைப்படத்தை வந்து இயக்கி இருப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க்கில் இருக்குதுங்க. அதோட அப்டேட்டுமே வந்து வெளியில் வந்திருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு ரீதியில் வந்து கோபிச்சந்த் மலினேனி அப்படின்னு சொல்கிற ஒரு இயக்கத்தில் வந்து ஆக்டராட்டை வந்து ஆர்டி ஃபோர் ஜிஎம் அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அவர் நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அவரோட நடிப்பு வந்து எப்படி இருக்க போகுது, அவருடைய வாழ்க்கையில் வந்து ஆயிரத்தி ஒருவன் டூ திரைப்படம் வருமா இல்லைன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.